குழந்தை பிறக்கலையான்னு கேட்டான். நான் சொன்ன பொறுமையா இருடி, அல்லாஹ் கொடுப்பான். அவ்வளோ ஆசை என் பொண்டாட்டிக்கு, அவ்வளோ ஆசை, மனைவிக்கு அவ்வளோ ஆசை. பத்து வருஷம் கழிச்சு போனாங்க. சீராட்டி பாராட்டி வளர்த்தவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன் நான். ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தேன். அவனுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். பாருங்க, முகத்தை பாருங்க, மறுபடியும் முகத்தை பாருங்க, எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. சுத்தாத இடம்லாம் சுத்தி கடைசியில இப்படி பதினேழு வயசு பதினெட்டு வயசுல வாலிப வயசுல எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு தெரியுமாங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன காரணம்? நான் வளர்த்த வளர்ப்பு, நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. தொழுகைக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாம், அல்லாஹ் ஒருவன் சொல்லியிருக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையில இவ்வளவு வாழ வச்சிருக்கான். அல்லாஹ் என்ன பண்றது? எனக்கு வயசாகி போச்சு. எனக்கு வயசு அறுபது அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு வயசு. ஒரே ஒரு புள்ளதான் நானு, ஒரே ஒரு புள்ள. என்ன ஆசை ஆசையா இவன் வளர்ந்து படிச்சு இது கடைசி நேரத்துல எனக்கு என்ன செய்வான், என்ன காப்பாத்துவான், எனக்கு சாப்பாடு போடுவான் அப்படின்னு ஆசையா இருந்தனே. இப்ப நானும் என் மனைவியும் வயசான நிலைமையில அனாதைகளாக ஆதரவற்று அனாதைகளாக அனாதை பிணைகளாக நாங்க சாக போறோம். அந்த நிலைமை வரக்கூடாதுங்க. அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை ஊட்டுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையை அவங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா உங்க பிள்ளைங்கள் எல்லாமே மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஒரு தந்தையாக ஒரு தகப்பனாக சொல்றேன் நானு. என்னுடைய குமுறல் உங்களுக்கு தெரியும் தாய்மார்களே, என்னுடைய குமுறல் உங்களுக்கு தெரியும். பிள்ளைங்க ஒழுங்கா அவனுங்க செல்ல மொபைல கொடுத்து வீணடிச்சு, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து வீணடிச்சு அவனை ஒண்ணு இல்லாம ஆக்கிடாங்க, மறுமையில் நஷ்டவாளி ஆக்கிடாதுங்க. சகோதர சகோதரி, இந்த தருணத்துல இதுல கேட்டுக்கிறேன், உங்களுக்கு அன்பா கேட்டுக்கிறேன். அல்லாஹ்வுக்கு அஞ்சு நம்முடைய பிள்ளைகளை வளர்த்து நன்மக்களாக சொர்க்கவாசிகளாக நீங்கள் ஆக்குங்க. அப்படி ஆக்குனாதான் பாருங்க ரொம்ப அல்லாஹ்வுக்கு அஞ்சு உங்க பிள்ளைகளை நீங்க எல்லாருமே வளர்த்து ஒரு முஸ்லிமாக மூமினாக அவர்களை மரணிக்க செய்யுங்க. நீங்களும் அப்படியே வாழ்ந்து வருவீங்க.
பதினைந்து வயது இளைஞன், பதினேழு வயது இளைஞன், பதினெட்டு வயது பூர்த்தியாத ஒரு இளைஞன் என்ன பண்றான், அது உண்மை என்று நம்பி தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் கேட்கிறான். அதுவும் அதிகமான சிசிசி உள்ள பைக், த்ரீ பிப்டி சிசி. அப்ப ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு செய்து தங்களால் இயலாதவனையும் வாங்கி தராங்க. ஆனால் இந்த இளைஞர் என்ன பண்றான், இந்த சினிமா மோக ரீல்ஸின் காரணமாக, தப்பான பழக்க வழக்கத்தின் காரணமாக சில பேர் மதுக்கு அடிமையாகி அந்த நிலையில இது போன்ற வாகன விபத்துல ஏற்பட்டு இளைஞர்கள் அதிகமாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். புள்ளி விவரத்தின்படி தமிழகத்தில் அதிகமான ஆக்சிடென்ட்ல இளைஞர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள். பெண்கள் என்ன பண்றாங்க, மிக வேகமாக வண்டி ஓட்டிட்டு வந்து விபத்துல சிக்கிறத பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் சொல்லுகிறது, எல்லா மனிதர்களுக்கும் யா அய்யுஹன்னாஸ் லா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், நீங்கள் சைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லஹூ முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். அப்ப அந்த அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். அல்லாஹ் அந்த அடிச்சுவட்டை பின்பற்ற சொன்னா வீண் விரயங்கள், சினிமா மோகம், இசை மோகம், இப்படி தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவதுதான் சைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றுவது. அப்படி நம்முடைய பிள்ளைகள் இருந்தால், நம்முடைய இளைஞர்கள் இருந்தால் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும், இதெல்லாம் சைத்தானுடைய அடிச்சுவடு.
الله أكبر الله أكبر.